அப்படிங்கும்போது தமிழ் திரையுலகம் தற்போது அப்போது உள்ள நிலைக்கும் இப்போது உள்ள நிலைக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் எப்படி சார் நம்ம பார்க்கலாம்?
அப்போ வந்து ஒன்லி கதைக்கு மட்டும் கருவை கொடுத்து ஒரு கேரக்டருடைய லைஃப் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ அடிதடிகளில் பல பேர் விரும்புகிற காரணத்தினால அடிதடி இல்லாமல் அந்த ஃபோர்ஸ் இல்லாமல் இப்போ படம் எடுக்கிறது இல்லை. கதைகளை மட்டுமே நம்பி வரக்கூடிய படங்கள் சில பெரிய அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஆட்கள் முன் வர்றதில்லை. ஏன்னா அப்போ பாகப்பிரிவினை எடுத்துங்க, இப்போ எந்த படம் வேணாலும் எடுத்துங்க, அப்போ வந்த படங்கள்லாம் எடுத்துங்க, எல்லா பேரையும் சொல்கிற டைமில் அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து இப்போ வந்து எல்லாம் அடிதடி அதில் பெரிய பெரிய ஆட்களை நான் ஓப்பனாகவே சொல்லுவேன், ரஜினி சரி கமல் சரி எல்லாம் சண்டை இருந்தால் தான் ஜெயிக்க முடியுதுங்கிற லெவலுக்கு படத்தை வந்துடுச்சு. அதனால எல்லாருமே வீரமாக இருக்கும். அது இப்போ ஸோ அப்போ வந்து அமைதியாக இருந்தோம். பாசமலர் வந்த காலங்களில் மற்ற காலங்கள்லாம் அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா கதைகள் அந்த மாதிரி இருந்தது. இப்போ அடிதடின்னு என்னடா என்னடா அப்படின்னு வந்துச்சா இல்லையா நாட்டில்? நல்லா பாருங்க, அது ஒவ்வொருத்தரும் அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதனால வர்ற சமாச்சாரம்.
இல்ல சார், இப்போ அதனை கடந்த விடுதலை மாதிரி படங்கள்லாம் வருதுல்ல, வரவேற்கத்தக்க விஷயமா தானே இருக்கு.
விடுதலை மாதிரி படங்கள் வந்தாலும் நீங்கள் வந்து அது ஓடுறது ஓடிட்டு தான் இருக்கு. அதை பார்க்குறவங்க அந்த மாதிரி ஒரு சிலர் தான் இருக்காங்க. எல்லாரும் அப்படி வர்றதில்ல, எல்லாரும் கதைக்களத்துக்குள்ளே போகிறதில்ல. அதுக்குன்னு டேரக்டர்ஸ் ஒதுக்கியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் யாராருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க எடுக்கிற படங்கள் அதுக்கு இதுக்கு மேலே போக வேண்டாம், நம்ம ஃபேமிலியிலே இருக்கலாம், ஒருவருடைய பிரச்சனை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருக்காங்க. அது ரியல் பிரச்சனைகளை எடுக்கும்போது படமாக நல்லா தெரியுது நமக்கு. ஆனால் ஆர்டிஃபிஷியல் சினிமா சினிமா சினிமான்ற பாணியில் போகிறவங்க அது படமெல்லாம் ஓடுது, அது ஓடலைன்னு சொல்லலை, அந்த படங்கள் ஜெயிக்குது. இருந்தாலும் அந்த ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் ஃபோர்ஸ்ன்னு காட்டும்போது பார்க்குற ஜனங்களும் நம்மளும் ரஜினி மாதிரி இருக்கணும்யா, நம்மளும் கமல் மாதிரி இருக்கணும்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்போ எல்லாருக்குமே ஃபோர்ஸ் வந்துடும். அந்த ஃபோர்ஸ், அந்த அன்பு வரல.
இன்னொரு கேள்வி வரும் சார், நீங்க சொன்னீங்க டைரக்டர் குறிப்பிட்டு சொல்றோம்ல, ஜாதிய ரீதியான படம் மட்டும் எடுக்கிறாங்க, வெற்றிமாறனா இருக்கட்டும், ரஞ்சிதா பா ரஞ்சிதா இருக்கட்டும், அவங்க மேல ஜாதி சாயம் வருதுல்ல, அதை எப்படி தவிர்க்க முடியும்?
அது அவங்க அவங்க ஜாதியை உயர்த்தணுங்கிறதுக்காக அவங்க எடுக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். அவங்க ஜாதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்கிறதுக்காக அவங்க எடுக்கக்கூடிய பிரச்சனை. அதனால் அது ஒன்றும் தப்பு இல்லை. அது ரெண்டு பேர் தான் இருக்காங்க, மூணு பேர் தான் இருக்காங்க, ஏற்றுக்குங்க.
இல்ல அப்படி அது அப்படி ஒரு பார்வை இருக்கேன்னு சொல்றேன். நீங்க படத்தை கலையை கலையா தானே பார்க்கணும், அந்த பார்வைக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன்.
பார்வை வந்து அவனுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுற தாழ்த்தப்பட்டவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை வெளியே கொண்டு வர்றதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அது நல்ல முயற்சி தான். அது பிரச்சனைகள்லாம் கேட்கணும். ஆனால் பிரச்சனை சொல்லலை, கதையில் வந்து அது என்ன ரொம்ப அடித்தளத்தில் இருக்கோம் இருக்கோம் இருக்கோம்னு சொல்லிகிட்டே இருக்கோம். இப்போ இதெல்லாம் பாடுபடுறாங்கன்னா இதிலிருந்து மேலே வரணும், எங்களை விட்டுடணும், எங்களை வந்து அடையாளம் காட்டாதன்றதுக்காக தான் இந்த இது க இயக்கங்கள்லாம் இருக்குது. அந்த இயக்கத்தில் உள்ள கொள்கைகளை அவங்க சொல்கிறதுக்காக அவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க.
சார், இந்த
அவ்வளோதான்.
அண்ணே சமீப காலமா வந்து பிற மாநில அண்ணே
எண்பது சார் இந்த எண்பது எண்பது தொண்ணூறு காலகட்டங்கள்ல சார், நான் எண்பது
கொஞ்சம் இருக்க ஒருத்தர் கேளுங்க, ஒரு கொஞ்சம் இருங்க, ஒருத்தர் கேளுங்க.
அண்ணே சமீப காலமா வந்து
இல்லை இல்லை ஒருத்தர் கேட்டுட்டு இருக்காரு, அது முடிச்சதை நீ கேளுங்க.
எம்
One by one one
நான் எல்லாருக்கும் பதில் ஏன்னு
பை ஒன்னா போலாம், நீங்க போங்க.
எண்பது தொண்ணூறு காலகட்டங்கள்ல உங்க காலகட்டங்கள்ல மண் வாசனை பாரதி ராஜாவோட அவங்களோட கரகாட்டக்காரங்கள்லாம் மண் வாசனை கிராமத்து சார்ந்த படங்கள்லாம் வெளிவந்து ஒரு பெரிய மண்ணோட வாசனைகள் போகக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்ப இந்த முப்பது நாற்பது வருஷங்கள்ல அதோட இது வந்து குறைஞ்சிருச்சு. அந்த அந்த மண் வாசனை தமிழக கிராமத்து வாசனைகள்லாம் வெளிவராத படங்களாக வந்தது.
இதுக்கு நான் முதல்ல சொன்ன பதில் தான் மறுபடியும் சொல்லணும். ஏன்னா வந்து அப்போ வந்து பாசம் நேசத்தில் இருந்தோம். அப்போ வந்து எல்லாருமே வீட்டில் பாசம் நேசத்தோடு இருந்தோம். இப்போ குத்து வெட்டுன்னு வர்றதுனால எல்லாருமே ஃபோர்ஸாக திரணுங்கிறது பதில் அதிலே வந்துருச்சு இல்லையா? எல்லாரும் அது அப்போ அமைதியாக இருந்தவங்க எல்லாருமே. அந்த படங்கள் பார்க்கும்போது பாருங்கள், பாசமலர் பார்க்கும்போது அழுத்த வராதவங்க யார் இருக்காங்க? எல்லா படங்களும் சரி. அந்த ஒரு வீரம் சொன்னால் புரட்சி தலைவர் சொல்கிறோம், அவர் அவர் படத்தை பார்த்து அந்த மாதிரி நிமிர்ந்துட்டு வருவோம். படம் தேட்டர் வெளியே வரும்போது அப்படிங்கிற மாதிரி வருவோம். இப்போ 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 அப்படி தான் வர்றோம். ஆனால் பிரச்சனைகள் வேறு, வாழ்க்கை பிரச்சனையை அவங்க சொன்னாங்க. இது தாய்க்கு பின்தாரமாக இருக்கட்டும், இல்லை எம்ஜிஆருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது அந்த படத்தில் வந்து அவருடைய வீரத்தை காட்டுறாருன்னா சமுதாயத்துக்கு அவனை எதுக்குறவன காட்டுவார். இது அப்படி இல்லை, எடுத்தவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். அது அதிகமான ஃபைட் சீன் எதிர்பார்க்குறாங்க. அதுக்காக ஸ்டண்ட் மாஸ்டர்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்குது, அது சந்தோஷம்.
சார், தமிழ் திரையுலகத்துல எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், தமிழ் திரையுலகத்திலேருந்து வந்து தான் உங்களுக்கு வந்து அரசியல வந்து கோல வச்சுட்டாங்க. இப்போ வந்து அந்த அப்போல்லாம் வந்து எந்த விதமான விமர்சனங்கள் திரையுலகத்திலேருந்து மறைமுகமாக தான் விமர்சிச்சுட்டாங்களே தவிர, இப்போ இருக்கிற நடைமுறை மாதிரி எடுத்து வரதுக்கு முன்னாடியே திரை தமிழ் திரையுலகத்திலேருந்து நீங்க வரீங்க வைக்கிறீங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் எப்படி சார் பார்க்கணும்?
வந்துதானே சார், ஒருத்தர் ஃபாலோவுக்கு நமக்கு யாரை ஃபாலோ பண்ணுறோமோ அவங்கள ஃபாலோ பண்ணி தான் வரணும். இப்போ வர்றாங்கன்னா நம்மளும் வந்துடலாம், நம்ம ப்ராப்ளம் ஆகிட்டோம், நம்ம ஒரு ஆரம்பிச்சோம்னா நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்ய வர்றோம். விஜய் எடுத்துங்களேன், உதவிகளுக்கு வரணும், எனக்கு படமே வேணாயா, எனக்கு இரநூறு கோடி வாங்கினாலும் அதெல்லாம் வேணாம், நான் மக்களுக்கு சேவை செய்ய வர்றேன் அப்படின்னு சொல்கிற பேச்சே பெரிய பேச்சு இல்லைங்களா? அவங்களும் அப்படி தான் விட்டு வந்தாங்க. எம்ஜிஆரும் சரி, அவங்களும் சரி, மற்றவங்களும் சரி, நடிச்சதை விட்டுட்டு வேணாம் நம்ம மக்கள்கிட்ட போகலாம் அப்படிங்கிற முடிவோடு தானே வந்திருக்காங்க. அதனால அதை ஃபாலோ பண்ணி வர்றதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
அவங்களுக்கு வரவேற்பு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர்
அவருக்கு வரவேற்பு இருக்குமா ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ
வரவேற்பு இருக்குமான்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் ப்ரெஸ்ஸு, எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வரவேற்பு இருக்குமா? நாங்கள்லாம் அங்கே வந்து அப்பா இவ்வளோ சம்பளத்தை விட்டு போகிறாங்க எதுக்கே யாருன்னு சொல்லணும் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா சினிமாவுக்கு ஒரு இழப்பு, எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு இழப்பு. அவருடைய படங்கள் வந்து நிறைய கலெக்ஷன் ஆகுது, அந்த கலெக்ஷன்லாம் போயிடும் போகிற படம் இல்லைன்னா. அதனால அவர் அந்த இழப்பு மனசில் இருந்தாலும் சரி, அவர் ஏதோ நினைக்கிறாரு வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் மனசில் நினைக்கிறோம், அவ்வளோதான்.
நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா? உங்கள்ட்ட ஆதரவு கேட்டா கொடுப்பீங்களா?
ஓட்டு போடுற ரகசியங்கள்லாம் சொல்ல முடியாது.
இல்லைன்னா ஒரு
ஆனா சமீப காலமா வந்து சமீப காலமா தமிழ் படங்களோட பிற மாநில படங்கள் வந்து அதிக அளவு தான் ஓடுது, தமிழ் படத்துக்குள்ள முக்கியத்துவம் போயிருச்சுன்னு சொல்லப்படுது.
உதாரணத்துக்கு சொல்லுங்க,
புஷ்பா, இந்த இப்ப புஷ்பா, பாகுபலி இது மாதிரி படங்கள்லாம் வந்து அதிக நாட்கள் ஓடுச்சு.
உதாரணத்துக்கு என்ன படம் சொல்லுங்க.
அஹ் தமிழ் படங்கள்ல வர ப- படங்கள் வந்து போதிய வந்து வரவேற்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ் படங்களுக்கு செலவு பண்ணுறதை விட அவங்க ஜாஸ்தியாக பண்ணுறாங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இடம் பிடிக்கணுன்றதுக்காக அவங்க அதிகமான செலவு பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஷாட்டுக்குமே அதிகமான பணங்கள் செலவு பண்ணுறாங்க. ஒவ்வொரு சீனுக்குமே அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. ஏன்னா உலக ரீதியாக படம் ஆகிப்போச்சு. இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, கர்நாடகத்துக்கு மட்டுமல்ல, ஆந்திராவுக்கு மட்டுமல்ல, மலையாளத்துக்கு மட்டுமல்ல, உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய தமிழர்கள், மலையாளிகள், ஆந்திரவாசிகள், கன்னடவாசிகள்லாம் பார்க்கக்கூடிய படங்கள் ஆகிப்போச்சு. அந்த மாதிரி வந்ததுனால அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. அதையும் நம்ம ஏற்றுட்டு தான் இருக்கோம். நம்மளும் பாகுபலி ஜெயிக்க தானே வச்சுருக்கோம். புஷ்பா டூ நம்ம தான் ஜெயிக்க வச்சுருக்கோம். அதனால எந்த நல்ல படங்களாக இருந்தாலும் ஜனங்கள் பார்ப்பாங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அதுலேயும் அடிக்கடி தான்.
ஆனா கங்குவா போன்ற படத்தோட விமர்சனத்தை எப்படி நான் பாக்குறீங்க? அந்த விமர்சனத்தை பயங்கரமான விமர்சனம் வெளியிடுறாங்க.
ஏன்னா ஒருத்தருக்கு பிடிக்குது, ஒருத்தருக்கு பிடிக்கல. அதனால பிடிச்சவங்க பார்த்துருக்காங்க, பிடிக்காதவங்க நிறைய பேர் பார்க்கல, அவ்வளோதான்.
சார் அன்னைக்கு
அதான் தோல்வி.
சார் நீங்க ஒரு சார் நீங்க ஒரு அரசியல் கட்சியில நீங்க ஒரு அரசியல் கட்சியில இருக்கீங்க.
சார் அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள்ல
இப்ப இருக்க தமிழக அரசியல் நிலவரம் பத்தி நம்ம எப்படி எப்படி சார் நினைக்கிறோம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தமிழக அரசோட செயல்பாடுகள் தமிழக அரசோட செயல்பாடுகள்
இந்த நான் நான் நல்லா இருக்கு. இந்த இந்த பல்கலைக்கழகத்தை நடத்த மேட்ரு, இப்போ அவங்கவுங்க குடிச்சிட்டு இப்போ சாராய கடை திறந்து எல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறது எல்லாம் நல்லா இருக்குது. ஜனங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்குறாங்க.
இல்ல பல்கலைக்கழக
அவங்க ஆ போருங்க போருங்க, பதில் சொல்கிற வரைக்கும் விடுங்க கொஞ்சம்.
சொல்லுங்க
ம் கையில திறந்து விட்டு நல்லா சாப்பிடுங்கயா அப்படின்னு. நேற்று நாங்கள் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஷூட்டிங்க்கு வர்றவங்க இந்த கஞ்சாவை இப்படி கடிச்சிட்டு அப்படி வச்சுட்டு வர்றாங்க. நாங்கள் எப்படி தடுக்க முடியும்? எப்படி தடுக்க முடியும்? யார் சொல்ல முடியும்? தண்ணி அடிச்சு தான் வர்றாங்க. வேடிக்கை பார்க்குறவங்க எல்லாம் தண்ணி அடிச்சு தான் வர்றாங்க. அதை நம்ம தடுக்க முடியுமா? எங்களுக்கு இடைஞ்சல். அதனால் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கே த ஒரு ஷூட்டிங்கில் தான் வர்றேன் நான். ஒரு படம் ஒன்று ஆக்ட் பண்ணுறேன், அது பின்னால் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா சினிமா உலகத்தை காப்பாற்றுறதுன்னு ஒரு கடமை இருக்கு இல்லையா எனக்கு, நம்மளும் வந்து நடிச்சா ஒரு கிராமத்தில் இருக்கிற தாத்தா பற்றி ஒரு கதை. அதனால் இதை தான் இதை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறேன் நான். அந்த ஷூட்டிங் வந்திருக்கோம். அந்த ஷூட்டிங்லேருந்து இவரை பார்க்குறதுக்காக நான் இங்கே புதுக்கோட்டை வந்தேன். அதனால் இதுதான் உங்களெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு.
சார், பொட்டு வைத்த தங்க குடம் பாடல் இருக்க இருக்க மாசு அதிகமாயிட்டே இருக்கு. அது போன்ற ரசனையான பாடல்கள் இப்பொழுது வருதுன்னு நினைக்கிறீங்களா? அது உருவான கதை என்ன சார்?
அது கங்கை அமரன் எழுதலைங்க. இப்போ கங்கை அமரன் இப்போ எழுதினார், நான் எழுதின பாட்டு தான். போன வருஷத்தில் வந்த அதிகமான ஹிட் சாங் வந்து பொட்டு வச்ச தங்க குடம் சொர்க்கமே என்றால் ரெண்டு பாட்டு தான் நம்பர் ஒன்னில் கேட்டகரியில் நிற்குது. ரெண்டு பாட்டையும் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கேட்குறனால அதிகமான ராயல்ட்டி எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. நல்லாயிருக்கும்.
இந்த ராயல்ட்டின்னு சொன்னதால ராயல்ட்டின்னு
சார் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் சார்
யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கேளுங்க, யாராவது ஒருத்தர்.
சொன்னதால நம்ம அந்த ராயல்ட்டின்னு சொன்னதால அந்த ஒரு நம்ம கொஸ்டின் கேட்கிறோம்.
ஆ
நம்ம இளையராஜா சார் வந்து இந்த ராயல்ட்டி சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகள் நம்ம இப்ப வழக்கு தொடர்பாக போயிட்டு இருக்கோம். அதை நம்ம எப்படி சார் பார்க்கிறோம்?
நான் நல்லா பார்க்குறோம் சார், எங்களுக்கு வந்துட்டு இருக்கு சார். நம்ம எப்படி பார்க்குறது? நாங்கள் உழைச்ச உழைப்புக்கு நாங்கள்
இல்ல அது சினிமா சினிமா இண்டஸ்ட்ரியில அது ஒரு பெரிய பிரச்சனையாவே ஓடிட்டு இருக்கு சார். ராயல்ட்டி வந்து ஒரு
பிரச்சனை இல்லை, ஒன்றும் கிடையாது. அதான் அது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மியூசிக் டைரக்டருக்கும் வரக்கூடிய சமாச்சாரம். அது இங்கே நடந்துட்டு இருக்கு. அது உங்களுக்கு புதுசாக தெரியுது. காரணம் இப்போ வந்ததுனால மைக்கேல் ஜாக்சன் போட்ட பாட்டெல்லாம் அவர் பாட்டு எழுதி அவர் பாட்டு நடித்து நடித்து அவருக்கு மொத்தமாக போச்சு. அதனால தான் அவர் பெரிய ஆளானார். அதே மாதிரி இப்போ வந்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் மியூசிக் டைரக்டருக்கு அவங்க படைப்புக்கு பணம் வரணுமே அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு ரூலே இருக்குது, கவர்மெண்ட் ரூலே இருக்குது. அந்த ரூல் படி தான் போட்டுருக்கோம். ஐபிஆர்எஸ்னு ஒரு க இயக்கம் இருக்குது. அதில் வந்து யார் யார் இந்த இதில் டிவியில் படத்தை போடுறாங்க, பாட்டை போடுறாங்க, எங்கே எழுதுனவங்க யார், இசையமைச்சவங்க யார், பாடுறவங்க யாருன்னு அவங்களுக்கு ஒரு ராயல்ட்டி மாதிரி வந்துட்டு இருக்கு. நல்ல விஷயம் தானே, நல்லாயிருக்கும்.
ஆனா தெலுங்குல நடிகர் அல்லு Arjun மீது
சார் அந்த விவகாரம் Sir sir sir
யாராவது ஒருத்தர்
எடுக்கப்பட்ட நடவடிக்கை பத்தி.
sir sir அந்த விவகாரத்துல வைரமுத்தை தவறா பேசிட்டோம்னு நினைக்கிறீங்களா?
யாராவது ஒருத்தர் கேளுங்க.
அதுக்கான அந்த விவகாரத்துல வந்து
எதை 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 சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க. பா இல்லை சொல்லுங்க, கேட்கல, முதல்ல சொல்லுங்க.
அந்த விவகாரத்துல வந்து வைரமுத்து மீது அதிகமான வார்த்தையில கூட்டிட்டோம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் சொல்கிறது கரெக்டு. அவர் என்ன பண்ணுறாரு அதுக்கு ரியாக்ஷன் தான் என்னோட வார்த்தை. நெக்ஸ்ட்
சார், அன்னைக்கு இருந்த
ஆனா தெலுங்கு பட நடிகர்
யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கேளுங்க.
காலகட்டங்கள்ல அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள்ல கதை நான் கேட்குறேன் சார், அன்னைக்கு இருந்த காலகட்டங்களில் கதாநாயகர்கள் வந்து நூற்றம்பது படம் நூறு படங்கிறது சர்வசாதாரணமாக இருந்துச்சு.
ஆ ஆ
இன்னைக்கு பத்து படத்தை தாண்டது ஒரு கதாநாயகனுக்கு பெரும் போராட்டமாக இருக்கு.
ஆ
எதனால அவங்களோட திறமை கம்மியாக இருக்கா, இல்லை எதனால இல்லை மக்கள்
நம்ம எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்கு. கமல் சார் பார்க்கணும், படம் பார்க்கணும், விஜயகாந்த் படத்தை பார்க்கணும், விஜய் படத்தை பார்க்கணுங்கிற நம்ம எதிர்பார்ப்பு. மற்றவங்களாம் கீழே தானே பார்க்குறோம், நம்ம மேலே பார்க்கலையே. அதனால அவங்களுக்கு அதிகமான ஆதரவு கிடைக்கல, அதனால அவங்க தோற்று போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா தெலுங்கு பட நடிகர் அல்லு அர்ஜுன் மீது அரசு எடுத்த நடவடிக்கை வந்து சரின்னு பாக்குறீங்களா?
தப்பு. ஏன்னா காரணம் என்னென்னா, அவர் ஒரு நடிகர், ஒரு ப்ரொடியூசர் பணம் கொடுத்து அவர் நடிக்க வைக்கிறாரு, டைரக்டர் கதை சொல்லி அவர் நடிக்க வைக்கிறாரு, அவ்வளோதான் அவங்க வேலை. அவங்க கூலிக்காரங்க மாதிரி வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்க படத்தை பார்க்க வர்றவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ப்ரொடியூசர் பொறுப்பா, டைரக்டர் பொறுப்பா, கதாசிரியர் பொறுப்பா, யார் பொறுப்பா சொல்லுங்க? அது நடிகர் மேலே ஏதாவது பழி போடணுங்கிறதுக்காக நடந்த மாதிரி எனக்கு தோன்றது. ஏன்னா அவரெல்லாம் நல்ல நல்ல பையன்.
இல்ல, இதுல காவல்துறை பல்வேறு விளக்கங்கள் கொடுத்திருந்தாங்க. என்னன்னா அவர் வெளியில வெளியில போக சொல்லியும் அவ போக மறுத்துட்டாரு, படம் முடிஞ்சுதான் போவேன்னு சொன்னாரு அப்படின்னு காவல்துறை விளக்கம்லாம் கொடுத்திருந்தாங்க.
ஆ
அது ஏற்புடையதா இருந்ததா?
எனக்கு இப்போ புரியல, சொல்லுங்க.
இல்ல, அவரு வெளியில போக ம- சொல்லியும் வெளியில போகாம ம- இருந்தாரு.
அவரை வெளியே போக சொன்னாங்க, தேட்டர்லேருந்து வெளியே போக சொன்னாங்களா?
ஆஹ் தியேட்டர்ல இருந்து போயிருங்க, கூட்டம் அதிகமாயிருச்சு, பாதுகாப்பு குறை.
பாதுகாப்பு பாதுகாப்பு
வெளியில் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தனால உள்ளே உட்காந்தாருங்கிறத உண்மை.
சார் சார் நான் கேட்கிறேன், உங்கள் சகோதரர் இளையராஜா அவர்கள் வந்து ஆண்டாள் கோயில் பிரச்சனை சர்ச்சையானுச்சு. அதுல வந்து காணொலி மூலம் பார்த்த பயிருக்கும் நீங்க கொடுத்த உங்க இளையராஜா கொடுத்த விளக்கத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
அண்ணன்ட்ட நான் பேசியாச்சு.
இன்னும் அந்த தாழ்த்தப்பட்ட இது வந்து கோயிலில் நடக்குதா?
அண்ணனை வந்து எவ்வளோ மரியாதையாக நடத்துகிறோமோ அவ்வளோ தூரம் நடத்துனாங்க. மூணு ஜியரும் ஒன்றா சேர்ந்து கூப்பிட்டு போனாங்க. மண்டபத்துலேருந்து தரிசனம் பண்ணார். அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் வந்து அவரை பார்த்து கும்பிட்டதை யாரும் எடுக்கலை, ஏன்னா அங்கே ப்ரெஸ் அலௌடு இல்லை. அதனால் எடுத்த ரெண்டு மூணு ஃபோன் ஷாட்டில் மட்டும் அவர் வந்து திரும்புகிற மாதிரி ஷாட்டை போட்டு விட்டீங்க. உள்ளே கும்பிட்டதை யாராவது போட்டீங்களா? உள்ளே கும்பிட்டதை யாராவது போட்டீங்களா?
உள்
உள்ளே அவர் போய் கும்பிட்டதை யாராவது போட்டீங்களா?
தெரியாது சார், யாருக்கும் சொல்லல சார். அது
இல்லை சார், எங்களுக்கு மூணு ஜியரும் வரவேற்று அவரை கொண்டு போய் உள்ளே போனாங்க. உள்ளே போய் பரத மண்டபத்தை வந்து கும்பிட்டாங்க. அதெல்லாம் போடல. வேணுமுன்னே ஒரு பிரச்சனையை தூண்டி விடணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணால் நியாயமா?
ட்ரெஸ் அலோடு இல்லை. நீங்கள்
நீங்கள் அப்படின்னு நினச்சிங்க சார்.
சார் சார் சார்
அண்ணன்ட்ட நான் பேசினதை சொல்கிறேன் உங்களுக்கு. அதெல்லாம் தரிசனம்லாம் பண்ணிட்டுடா அப்படின்னாரு.
இல்ல உள்ள போய் திரும்புறது தான் எல்லாமே வீடியோ.
திரும்ப தான் போனாங்க. அப்போ நீங்கள் வளர்த்து விடுறீங்க பிரச்சனையா?
ஆமா
யார் காரணம்? பிரச்சனை தான் காரணம். நீங்கள் ஏன் உள்ள அவர் கும்பிடுற ஷாட்டு போடல?
சார், எடுக்க விடல சார், எங்களை
திரும்ப எடுக்க முடியலன்னா அப்போ கேட்டதை வச்சு போட சொல்ல சார்.
உள்ள அலௌடு இல்லைன்ட்டாங்க. இப்போ சார் அதை விட்டுருவோம் சார். இசை இசைஞானிக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அவர் நல்லா இருக்கார் சார், சந்தோஷமாக இருக்கார் சார். போட்டோம் அது மயங்குறோம்ல, இன்னும் இன்னும் மயங்கிட்டு இருக்கிறோம்ல அவருடைய பேர்த்த. மற்றவங்க muisic டைரக்டர்னா
இல்ல அவருக்கான விருதுகளோ இல்ல ஒரு அங்கீகாரமோ நம்ம முறையா கிடைக்கல.
விருதுகள்லாம் அவர் வாங்குற வீட்டில் நிறைய இருக்குது சார், நிறைய வைக்கிறதுக்கே இடம் இல்லாமல் இருக்குது சார். மற்றவங்க புதுசாக வரவங்களுக்கு கொடுக்குறது தான் அவரும் விரும்புகிறாரு, நாங்களும் விரும்புகிறோம்.
த- தமிழ்நாடோட தமிழ்நாடு பாஜக ஓட வளர்ச்சி நம்ம தமிழகத்துல எப்படி சார் இருக்கு?
எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பல பேர் இதுக்கு இதோட நியாயமான, ஏன்னா வந்து எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை அண்ணாமலையை தவிர. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவர் தான் வந்து முன்னால் நிற்கிறாரு, அந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்கிறாரு. அதனால் அது ஃபாலோ ஆகிருக்கு. இப்போ என்ன போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். எது அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் போயிட்டுருக்கு, அதில் என்ன நடந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இதை கவர்மெண்ட்டு கவனிக்குதா? இல்லை. ஏன்னா டிஎம்கே ஆள் அவருடைய ஃபோட்டோ போட்டிருக்காங்க, முரசொலியில் போட்ட நியூஸ்லாம் படித்து பாருங்க, அவருக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத முரசொலியிலே போட்டிருக்காங்க. அப்போ அவரை மறைக்கிறதுக்கும் தப்பிக்க வைக்கிறதுக்கும் ஒரு நினைப்பு நினச்சா அது எவ்வளோ நியாயமாக இருக்கும் இல்லைங்களா? நீங்களும் யோசிக்கணும், ப்ரெஸ் நீங்களும் யோசிக்கணும். அதான் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலை சார். எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி குற்றங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடந்துகிட்டு இருக்குது. எல்லா பேரும் எல்லா இடங்கள்லையும் கற்பழிப்பு விவகாரங்களும் அத்துமீறல்களும் நடந்துட்டு தான் இருக்குது. செக்ஸ் தொல்லை பெண்களுக்கு இருக்குது, தனியாக நடக்க முடியலங்கிற பயம் இருக்குது. என்னைக்கு ஒரு பொண்ணு தனியாக தைரியமாக நடந்து போகிறாளோ அன்னைக்கு தான் சுதந்திரம் வந்ததுன்னு காந்தி சொல்லியிருக்காரு. நடக்குதா? என்ன சுதந்திரம்
தமிழ்நாட்டில் தான் அது நடக்குது. ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, தமிழ்நாட்டில் தான் அது நடக்குதுன்னு சொல்றாரு. வேற எந்த மாநிலத்துல இல்ல.
சார்? என்ன சார் நிர்பயா எங்க சார் நடந்தது? தமிழ்நாட்டில் நடந்ததா? தமிழ்நாட்டில் நடந்தது.
இல்ல இல்ல தமிழ்நாட்டுல தான் நீங்க
நிர்பயா நடந்தது எங்க?
இல்ல இல்ல அவர் இல்ல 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 அவர் என்ன
டெல்லியில.
இல்ல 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 அது இல்ல சார், அது இல்ல அது இல்ல.
சொல்றாருன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் பெண்கள்
தமிழ்நாட்டுல தான் காந்தி சொல்ற மாதிரி பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்குன்னு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாரு.
ஐயா, அதை நீங்க நம்புறீங்களா? அதை நீங்க நம்புறீங்களா சொல்லுங்க.
இல்லண்ணா, அவர் சொல்றதை நான் உங்கள்ட்ட சொல்றேன்.
அது நீங்க சொல்றது சார்.
இல்லைங்க, அது சொல்றாரு, அது நடந்திருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
மத்த மாநிலங்கள்ல
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க. பிரஸ் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கீங்க சார்.
இல்ல, நாங்க ஒரு ஆள் சொல்றதை மட்டும்தான் வந்து வெளிப்படுத்த முடியும்.
சார்
எங்களோட கருத்தை நாங்க வந்து சொல்ல முடியாது. அதனால நீங்க அவர் சொன்ன கருத்துக்கு உங்கள்ட்ட பதில் கேட்கிறோம் நாங்க.
இல்லம்மா, உங்க நீங்க சொல்றதுக்கு துணியணும். நீங்க தான் எல்லாத்தையும் கொண்டு வெளியே காட்ட.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா தமிழ்நாட்டை கடந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இன்னும் அதிகமா இருக்குன்னு சொல்றாரு.
சார் சார் நான் பதில் சொல்ற வரைக்கும் நான் போட்டு
சொல்லுங்க சொல்லுங்க
நீங்க சொல்லுங்க, நல்லா நினைச்சு பாருங்க. எங்கெங்க என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், ப்ரெஸ்ஸுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எங்கெங்க என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சாராய கடை திறந்தால அது ஒரு ஒரு வீட்டில் நல்லா வாழ வேண்டிய வீட்டில் சாராய கடை திறந்தா அதில் துட்டை போய் கொட்டுற அளவுக்கு வச்சிருக்கீங்க. முதல்ல சொன்ன வாக்குறுதி என்ன? நான் சாராய கடை திறக்க மாட்டேன், என்னுடைய இது முதல் கையெழுத்து அதில் தான் இருக்குன்னு சொன்னீங்க. எங்கே போச்சு? இப்போ நீங்களே வருத்தப்படுறீங்க, சாராயம் குடிக்காதீங்கன்னு சொல்லி இப்போ சிஎம் பேசினது நான் பார்த்தேன். அதை ஃபாலோ பண்ணால் அது நல்லாயிருக்கும். அதுக்கு கடையை திறந்துச்சுட்டு கவர்மெண்ட்டு கடை, தனிப்பட்ட ஆள் கடை கூட கிடையாது, கவர்மெண்ட்டு கடை. கவர்மெண்ட்டு தான் வசூல் பண்ணுது, அதிக விலையில் கொடுத்து வாங்குறாங்க துட்டு. ஏன்னா அவனுக்கு வேலை செஞ்ச அவன் களைப்புக்கு அது ஏதாவது போடணும்னு நினைக்கிறான். பழக்கப்படுத்திட்டோம், அடிமையாக்கிட்டோம். இது எல்லாமே என்னால் இருக்க முடியாதுன்னு ஆக்கிட்டோம். அதனால் அது நடந்து தான் தீரும். அதுக்கு
சார்.
ஆனா இந்த மதுவிலக்கு விவகாரத்துல வந்து மற்ற மாநிலங்கள்ல மதுவை
மாற்றம்.
ஒரு நிமிஷம்.
ஒ- ஒழிச்சாதான் வந்து மதுவை மதுவிலக்கு முழுமையா கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி.
அப்புறம் நீங்கள் எதுக்கு நான் அப்புறம் நான் எதுக்கு நான் வந்த உடனே இப்போ மது கடையில் ஒழிப்பேன்னு சொல்லி அறிக்கையில் கொடுக்குறீங்க
இல்ல, திமுக எதுவுமே கொடுக்கல. இந்த வருஷம் இந்த ஆட்சி வரும்போது எதுவுமே கொடுக்கல.
சார்? முதல்ல நீங்கள் தேர்தலில் கொடுக்கும்போது வாக்கு
ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்திருந்தாங்க
இல்லை, படிப்படியாக குறைப்போன்னு சொல்கிறாங்கல்ல, குறைக்கலையே, படிப்படியாக ஒன்றும் குறைக்கலையே.
படிப்படியா குறைப்போம்னு சொல்லியிருக்காங்க
மதுவிலக்குனால தானே இவ்வளோ நடந்துட்டு இருக்கு. கள்ளச்சாராய சாவுகள் எழுபது வந்து தமிழ்நாட்டில் இதுவரையில் நடக்காத ஒரு சாவுகள்.
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்படி சார் போயிட்டு இருக்கும்? விஜய் களத்துக்கு வந்திருக்காரு, விஜயோட செயல்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும்?
உங்களை மாதிரி நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், என்ன நல்லா முடிவு வரணுமேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அவ்வளோதான்.
சார்.
ஆனா இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம், அதே போல
சார் அண்ணாமலை செயல்பாடு
யார் வருவாங்கன்னு பார்த்து சொல்றதுக்கு நான் ஜோசியர் இல்லை.
வந்து
ஒரு எதிர்கால திட்டத்தை பார்க்கக்கூடிய வியூ எனக்கு கிடையாது. மக்கள் இப்போ கொஞ்சம் புரட்சிகரமாக கொஞ்சம் மாறுபட்ட எண்ணத்தில் வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படி உங்களுக்கே தெரியும், அது எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது உங்கள் மனசில் என்ன இருக்கோ அது நடக்கணும்னு நான் விரும்புகிறேன்
பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டிச்சு தன்னை தானே சவுக்கால் அடித்துக் கொள்றது, அரசு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு செருப்பு போட மாட்டேன்னு சொல்ற விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். நல்லா பார்க்குறேன் சார்.
சார்.
ஒருத்தர் வரல பதில் சொல்ல விடுறீங்களா எப்படி?
சார் சொல்லுங்க சொல்லுங்க சார்.
மற்றவங்க சொல்லாத விஷயத்த அவர் சொல்றாரு. நான் இன்னைக்கு இருந்து இந்த போராட்டத்தை நான் எதுக்கு ஆரம்பிக்கிறேன்னா, இந்த மாதிரி எனக்கு நானே வருத்திக்கிறேன், இந்த ஆட்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வருத்திக்கிறேன். நான் என்ன நான் நான் இன்னைக்கு இருந்து செருப்பு போட்டு நடக்க மாட்டேன், முருகனுக்கு துணையா, முருகன் வேண்டுதல் மாதிரி நான் போட்டு போட்டுருக்கேன். அதனால இது நடக்கட்டும், அது வரைக்கும் போட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. அவருடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம் தானே சார். விரதம் இருக்கிறோம், சபரிமலைக்கு விரதம் இருக்கிறோம், எதை நினச்சிருக்கிறோம்? எல்லா வருஷமும் போகிறோம், இந்த வருஷமும் நம்ம போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி திட்டத்தை வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஆட்சி அமையக்கூடாது, வேறு யாராவது நல்லது வரணும்னு சொல்லி ஒரு வேண்டுதலோடு போகிறாங்க. அது இந்த வருஷம் பண்ணணுமோ, அடுத்த வருஷம் பண்ணணுமோ, அதுக்கு அடுத்த வருஷம் பண்ணணுமோ, அது நமக்கு தெரியாது, ரிசல்ட் தெரியாது. ஆனால் ஒரு மனுஷனுக்கு, தனிப்பட்ட மனுஷனுக்கு அந்த மாதிரி எண்ணம் வருதுன்னு சொன்னால் அது பரவாயில்லையா இவர் வந்து அப்படிங்கிறத கைதட்டுறதுக்கு ஆள் இல்லை. நீங்கள் அந்த அந்த அதை நீங்கள் இது என்னதான் வீடியோவில் எடுத்தாலும் அதை வந்து கட் பண்ணி அவங்க கையில் தான் சுவிட்ச் இருக்குது, எதை போடணும் எதை போடக்கூடாது, ஏய் அதை எதுக்கு போட்டேன் அதை ரிமூவ் பண்ண அப்படின்னு சொல்கிற சுவிட்சு கூட அவங்கள்ட்ட தான் இருக்குது. இதுதான் விஷயம்.
கடுமையான விமர்சனம் வருது இல்ல சார். தப்பு பண்ண தட்டி கேட்கிற விட்டுட்டு நான் போய் சாட்டையால் அடிச்சுக்கிறேங்கிறது ஒரு கேள்வியா இருக்குல்ல.
அதை அவங்கள அவங்க வருத்திக்கிறாங்க, அதான் முடிவுன்னு அவங்க
தப்பு பண்ணாலும் அடிச்சுக்குவாங்கன்னு சொல்றாங்க, தப்பு பண்ணாலும் சாட்டையால் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க, இவரையும் அடிச்சுக்கிறான்னு கேட்கறாங்க.
சார் தனக்கு தானே வருத்திக்கிறதுல என்னடா அந்த நாடு, நம்ம போய் இந்த ஊரில் இருக்கிற அப்படி ஏ இதையா சாரா கடை தினம் குடிக்கலாம், ஐயோ அடிச்சுக்கோ அப்படின்னு நினைக்கக்கூடாதா? நீங்கள்
இல்ல, தன்னை பற்றி பேசுறதுக்காகவும் ஊடகத்தை தன்னை கவரணுன்றதுக்காக தான் இது போல செயல்ல அண்ணாமலை ஈடுபடுறாருங்கிறது பல்வேறு விமர்சனங்கள் விமர்சனங்கள் இருக்கு.
உங்க எதிர்ப்பை நீங்க எப்படி தெரிவிப்பீங்க? உங்களுடைய நீங்க கேட்ட கேள்வி கேட்டீங்களே, உங்களுடைய எதிர்ப்பு இந்த நாட்டில் என்னுடைய வியூ மாதிரி உங்களுக்கு இருக்குல்ல?
இல்ல இது வரைக்கும் இல்ல இது வரைக்கும் பல்வேறு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் உண்ணாவிரதங்கள் நடந்திருக்கு.
இல்ல இல்ல நான் கேட்கறேன், நான் நான் கேட்கறதுக்கு நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்றேன். நீங்க கேட்கறதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, ஐயோ இது மாறாதா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள எண்ணம் இருக்கும். நீங்க மனுஷங்க தான், வேற ஒரு கிரகத்துல இருந்து வரல.
சார் சார்
கொஞ்சம் பொறுங்க, இதுக்கு பதில் சொல்லிடுறேன் சார்.
அதுக்கு வலிமையான போராட்டத்தை முன்னெடுப்போம் சார்.
நம்ம உங்க எண்ணம் தான் சார் எங்க எண்ணம். உங்களுக்குள்ள மனசுக்குள்ள மறைச்சிட்டு நீங்க வெறும் வீடியோ மட்டும் எடுத்து போட்டு கட் பண்ணி போடுறீங்க. உங்களுக்கு நீங்க மனசுக்குள்ள என்ன நினைச்சிருக்கீங்களோ அதுதான் நடக்கணும்னு நான் விரும்புறேன்.
சார் கேட்கும்.
கேளுங்க.
சுதந்திரம் வாங்கி எழுபத்தி ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு. அம்பேத்கரோட சட்டங்கள், கொள்கைகள், தலித் மக்கள் முன்னேற்றங்கள் இதெல்லாம் வந்து எழுபத்தஞ்சு வருஷத்துல வந்து நிறைவேறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா உங்களுக்கு?
இல்ல இல்ல இல்லவே இல்லை. ஏன்னா வந்து இன்னைக்கும் தாழ்த்தப்பட்டவன் தலை குனிஞ்சு தான் நடக்கலாம். தலை நிமிர்ந்து நடக்க முடியுதா உங்களால? மேலே வந்தவன் நடக்கலாம், அந்த தலை நிமிர்ந்து எங்களுக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கீழே தாழ்த்தப்பட்டவனா இருக்கக்கூடியவன் என்னைக்கா தலை நிமிர்ந்தானா? வைக்கல. நீங்க தலை நிமிர வைக்கல. ஏன்னா அவனை அப்படியே அடிமையாகவே வச்சுட்டு இருக்கிறீங்க நீங்க. அதனால அதெல்லாம் மாறணும். எல்லாம் முதல்ல சார் பள்ளிக்கூடத்துல இந்த ஜாதியை கேட்டு எழுதுறாங்கல்ல, அதை கட் பண்ணுங்க. பின்னால் பிற்காலத்தில் இன்னும் வர்ற காலத்தில் ஏ நம்மளை இப்படி ஜாதியில் போட்டுக்காண்டாம் இப்படி போட்டுக்காண்டு வெம்ப வேண்டாம், வெதுக்க வேண்டாம். பள்ளிக்கூடத்தில் கட் பண்ணுங்க. ஜாதியை கேட்டு எழுதுறது மனுஷன்னு போடுங்க, அவ்வளோதான். மனுஷன் ஜாதி.
சார் சார் ஒரு திமுகவில் வாரிசு அரசியலை எதிர்த்து தான் வைகோ வந்து வெளியில வந்தாரு.
இப்போ ஆ
இன்னைக்கு அதே வைகோ திமுக ஆட்சியை நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக ஆட்சியை அகல விட மாட்டேன்னு சொல்லி வைகோ சொல்றாரு.
அதுக்கு அவருக்கு என்ன லாபம் கிடைச்சதோ நமக்கு தெரியாது.
ஆனா அம்பேத்கர் சமீப காலமா விமர்ச விமர்சனத்துக்குள்ளாரதை எப்படி பாக்குறீங்க?
ஒன்னே ஒன்று சார்,
என்னங்க?
நாடாளுமன்றத்துல கூட அம்பேத்கரை பத்தி அமித்ஷா பேசினாருன்னு சர்ச்சையானுச்சு.
ஆ ஆ
இதை நீங்க எப்படி சமீப காலமா அம்பேத்கர் வந்து விமர்சனத்துக்குள்ளாராரு எப்படி?
அவருடைய முழு பேட்டி நீங்கள் பார்க்கல, போடல, ப்ரெஸ்ஸில் கட் பண்ணிட்டீங்க. அவர் முழுக்க அதுக்கப்புறம் அந்த என்ன இல்லை அம்பேத்கர் அம்பேத்கர் இருக்கீங்கன்னு சொல்கிறது மட்டும் தான் நீங்கள் போடுறீங்களே தவிர, அதுக்கப்புறம் அவர் எப்படி போற்றி புகழ்ந்தாரோ அதை ப்ரெஸ்ஸில் கட் பண்ணிட்டீங்க. அந்த கேள்வி தான் இது வருது வருது. எல்லாம் ப்ரெஸ்ஸு தான் காரணம் சார்.
இந்த ஒன்னே ஒன்று
நீங்கள் அதையும் சேர்த்து போடுறதுக்கு உங்கள் உங்கள் ப்ரெஸ்ஸு கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் இல்லாமல் ஏ ஓ
இல்ல, அவர் அம்பேத்கரை பத்தி அங்க பேச வேண்டியது இல்ல. அம்பேத்கரை புகழ்ந்து பேசுறாங்க பண்றாங்க. ஆனா அம்பேத்கரை பத்தி அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது இல்ல.
சார், அம்பேத்கர் ஒரு ஜாதிக்கு ஒரு மனுஷன் கிடையாது, எல்லாத்துக்கும் பொதுவானவர். அவர் இல்லைன்னா அந்த சட்டங்கள்லாம் வந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து நீங்கள் தாழ்த்தப்பட்டவன் நினைக்கக்கூடாது, உயர்த்தப்பட்டவன் அவன். அவன் சட்டத்தை ஃபாலோ பண்ணி தான் இப்போ நடந்துட்டு இருக்கோம். அப்போ யாருக்கு சட்டத்தை நடக்கிறீங்க? யார் பெரிய ஆள்? அவர் தான் பெரிய ஆள்.
சார், பட்டியலின மக்கள் சார், அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணே.
அப்புறம் ஏன் சார் சட்டத்தை எல்லாம் மாத்துனாங்க?
ஆ யாராவது ஒருத்தர், யாராவது ஒருத்தர், யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
ஐபிசியை பிஎன்எஸ் மாத்துனாங்க சட்டத்தை.
இல்ல
அம்பேத்கர்
அமைதி.
நீங்க போங்க முத்து போலாம்.
ஒருத்தர்.
பட்டியலின மக்களின் வளர்ச்சிக்காக இளையராஜாவோ திரு கங்கை அமரனோ என்ன பண்ணாருங்கிற கேள்வி இருக்குல்ல?
நாங்கள் அரசியல் இல்லை சார், எங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு நாங்கள் போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போங்க.
இல்ல இல்ல, இன்னுமே வாழ்க்கையில முன்னுக்கு
சார்
நாங்கள் பண்ண வேண்டியதில்லை சார்.
வரலன்னு சொல்றீங்க. மேல போனவங்க இப்ப என்ன பண்ணிருக்கீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
அவன் அவன் உழைப்பெல்லாம் அவன் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். நான் விளம்பரப்படுத்தி பேர் வாங்குறதுக்கு எனக்கு ஆசை இல்லை.
சார் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாழ்த்த தாழ்த்தப்பட்ட இனம் மக்கள் வசிக்கக்கூடிய குடிநீர் தொட்டியில மலம் கலந்த விவகாரம் மிகவும் சர்ச்சைக்கு உள்ளானது. அந்த கேஸ் வந்து இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்களை தாண்டி. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது கவர்மெண்ட்டு சீக்கிரமாக முடிச்சிருக்க வேண்டிய வேலை. நேரம் அதை பேசவே கூடாது.
இல்ல அதுல ஒரு சர்ச்சைக்கு உள்ளானது.
யார் மேலே தப்புன்னு நீங்கள் சொல்லுங்கள், யார் மேலே தப்புன்னு சொல்லுங்கள். ரிப்போர்ட்டை வந்து கலந்தான் அவரை கண்டுபிடிங்கன்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. எல்லா தலைவர்களுமே இவர் உட்பட எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஈஸியாக பண்ணிருக்கலாம். கவர்மெண்ட் கையில் இருக்கிறனால, போலீஸ் கையில் இருக்கிறனால, எல்லா அதிகாரங்களும் கையில் இருக்கிறனால அது ஈஸியாக பண்ணியிருக்கலாம். இல்லை அந்த அந்த தொட்டி இடித்து கட்டிட்டு வேற ஒரு தொட்டி கட்டி அவங்களுக்கு தனியாக ஒரு ஒரு ஓப்பன் பண்ணிருக்கணும். பண்ண முடியாதா?
எதனால எதனால அந்த தாமதம் நினைக்கிறீங்க சார்?
இல்ல போயிட்டு இருக்கு சார், புது தொட்டி தான் சார்.
இருக்க ஒரே சாட்சி அது மட்டும் தான் சார்.
எதனால அந்த தாமதம் நினைக்கிறீங்க சார்?
யாராவது ஒருத்தர் கேளுங்க சார், ஒன்றும் புரியல.
எனக்கு எதனால அந்த தாமதம் நினைக்கிறீங்க நீங்க?
ஆ
தீர்ப்பு வந்து எதனால தாமதம் நினைக்கிறீங்க?
எதனால தாமதம்னு அவங்களுக்கு தான் தெரியும். இது பிரச்சனை பெருசு பண்ண வேண்டாம்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதனால அதை பற்றி த த கண்டுக்கிறது இல்லை. எத்தனை பேர் சொன்னாலும் அதை எடுக்கிறது இல்லை. அதான் விஷயம். உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் சார்.
பாஜக உங்க அண்ணன்
நான் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே பதில் சொல்லுவீங்க அதுக்கு.
பாஜக உங்க அண்ணனுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்க, உங்களுக்கு ஏன் சார் கொடுக்கல?
எனக்கு எங்கள் அண்ணன் கொடுத்தா எங்கள் குடும்பத்துக்கு கொடுத்த மாதிரி தானே சார்.
நீங்க தான் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு வரலையே அப்படிங்கிற மாதிரி.
ஏ ஏ எனக்கு எதுக்கு வரணும்? எங்கள் அண்ணன் தான் எனக்கு உயர்ந்தவர். எனக்கே எங்கள் அண்ணன் தான் உயர்ந்தவர்.
முடிச்சுக்கலாம்.
அரை அவர் கிடைக்கிற பரிசெல்லாம் எனக்கு கிடைச்ச மாதிரி நான் ஏற்றுக்கிறேன்.
நன்றி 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 நன்றி
ஓகே சார், நன்றி சார்.
நன்றிக்கண்ணா. வந்து இவ்வளோ நேரம் என்னை பேட்டி கேட்டு என்னை தூண்டி விட்டு என்னை கோவப்பட வச்சு சிரிக்க வச்சு
நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி
அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ப்ரெஸ் இல்லாமல் உலகம் இல்லை. அதனால் நல்லதை எழுதுங்க, நல்லதை கொண்டு போய் சேருங்க. இடையில அதை கட் பண்ணுன்னு யார் சொன்னாலும் பண்ணாதீங்க. இது பேட்டி உட்பட எல்லாத்தையும் போடுங்க.
நன்றி நன்றி.
Right sir.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, thank you. Happy new year எல்லாருக்கும்.
Happy new year.
Happy new year, happy new year, happy.